கூட்டுத்தொடர் சால்வ் பண்ணீங்களா? என்ன formula? A P equal to arithmetic progression. A P equal to A plus n plus one into D. A plus n minus one into D. ஏன்னா என்ன அர்த்தம்? முதல் எண், டினா டிஃப்ரென்ஸ். இது இல்லையே, இது அது இல்லையே, இது இந்த ஃபார்முலா வச்சு போடுங்க. என்னது
N n plus one.
இது? என்
N into n plus one.
வர்க்கங்கள் n into n plus one into two n plus one divided by six. அது ஃபார்முலா வச்சு போடுங்க. என்ன வருது ஆன்சரு?
முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு.
ஆ, முந்நூற்றி எண்பத்தஞ்சா? கரெக்டா? ரைட். அடுத்தது அடுத்து இந்த ஃபார்முலா கணங்கள் கியூபு, அதுக்கு என்ன answer? Ah,
Forty four forty four thousand
forty four thousand. Right. இதெல்லாம் மோஸ்ட்லி ஃபார்முலா வச்சுலாம் மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க, விட்ருங்க. அடுத்து பதினாறாவது எண்ணை கண்டறிக. எத்தனாவது என்ன? பதினாறாவது எண். என்ன பதினாறாவது என்ன?
முப்பது.
முப்பதா? இருபத்தி ஓராவது உறுப்பு என்னது? இருபத்தி ஒன்றாவது. டிஃப்ரென்ஸ் ஆறு, முதல் எண் த்ரீ, என்ன
நூற்றி இருபத்தி மூணு.
நூற்றி இருபத்தி மூணு. ஈக்குவேஷன் வச்சு சால்வ் பண்ணுங்க, அது ஒரு விஷயமே இல்லை. இருபத்தி ஓராவது உறுப்பு ஆ பதி
பதினொன்று.
பதினொன்னா? எப்படிம்மா பதினொன்று வரும்?
இப்படி வருது. இருபத்தி ஓராவது உறுப்பு ஒவ்வொன்றா கூட்டினாவே இருபத்தொன்று வந்துடும். இது எத்தனை கூட்டிகிட்டு போகுது? ரெண்டு ரெண்டு. இருபத்தி ஓராவது உறுப்பு என்ன ஆன்சரு? நூற்றி இருபத்தி மூணா? நூற்றி இருபத்தி சரி, இதுக்கு அதுக்கு நூற்றி இருபத்தி மூணா?
சார், அந்த ஃபோர்த்து
ஃபிஃப்த்துக்கு என்ன? Forty one. Very good. Solve பண்ணி பாருங்கள். சிக்ஸ்த்துக்கு சிக்ஸ்த்துக்கு ஃபோர் செவன்டீன். இதில் இதுக்கு என்ன ஆன்சரு? இருபத்தி அஞ்சாவது உறுப்பு. நான் எண் இருக்காது, ஆ எண் இருக்காது, மற்றது சால்வ் பண்ணுங்க. முந்நூற்றி அறுபத்தொம்போதை ஏபி அப்படின்ற இடத்துல போட்டுட்டு எண்ணை வந்துட்டு எண்ணை வந்துட்டு வேரியபிள் சால்வ் பண்ணால் முடிஞ்சுது. பெருக்கு தொடர் வரிசை பத்தாவது உறுப்பு இந்த ஃபார்முலா. என்ன ஆன்சரு? டென்த்து ஆ மூவாயிரத்தி எண்பத்தி நாலு. யாருமே போடல போல் இருக்கு. ஈக்குவேஷன் ஃபார்முலா தான், ஆனால் சொல்ல எதுவும். அடுத்தது நாலாயிரத்தியா? நாலாயிரத்தி எதுக்கு? மூணாவது
எழுநூற்றி இருபத்தி ஒன்று.
எழுநூற்றி இருபத்தொன்று. அடுத்ததுக்கு
ஆயிரத்தி இரநூத்தி எண்பது.
ஆயிரத்தி இரநூத்தி எண்பது. அடுத்தது சால்வ் பண்ணல,
N is equal to six sir.
எத்தனையாவது? என்னது? சிக்ஸ், ஆறா? ஆறு. போய் ஈக்குவேஷன் வச்சு சால்வ் பண்ணி பாருங்கள். இதோட ஓவர். இன்னும் நிறையா மெத்தட்லாம் இருக்கும், நிறையா சால்வ் பண்ணிவிட்டு டவுட் இருக்கிறத வந்து கேளு.